வேதம் சொல்லுகிறது, எலியாவினிடத்திலே இருந்த ஆவி இந்த மனுஷனுக்கு எப்படி கிடைச்சிச்சாமா? ரெண்டு மடங்கு கிடைச்சிருச்சு. எப்படி இவனுக்கு ரெண்டு மடங்கு? இந்த ரெண்டு மடங்கு எதற்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு ரூல்ஸ் மட்டும்தான் இருக்குது. என்ன ரூல்ஸ்னா, நீ நீ அரிதான காரியத்தை கேட்டாய், நீ அரிதான காரியத்தை கேட்டாய். ஆனா நீ பரவாயில்ல, அரிதான காரியத்தை கேட்டா பரவாயில்ல. என்ன அப்படின்னா, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை கண்டால், நீ என்னை பார்த்தா அந்த அபிஷேகம் உனக்கு என்ன கிடைக்கும்னா ரெட்டிப்பாக கிடைக்கும். ஆனா இது அவரை எடுத்துக்கொள்ளப்படும் போது பார்க்கிறது அப்படின்றது ஒரு சாதாரணமானதல்ல. கர்த்தர் வந்து என்ன அங்க போக சொல்றாரு, கர்த்தர் என்ன இங்க போக சொல்றாரு. கடைசியில இவங்க எங்க வந்தாங்கன்னா யோர்தானுக்கு வந்தார்கள். இந்த யோர்தானிலிருந்து எலியா எடுத்துக்கொள்ளப்படுறாரு. இப்பதான் அவர் ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை அவர் வாங்கணும். இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இந்த யோர்தானுடைய அக்கறைக்கு போவதற்கு எலியாவுக்கு வந்து ஒரு ஒரு அற்புதம் தேவைப்படுது. அவர் வந்து ஒரு அற்புதத்தை செஞ்சுதான் அக்கறை ரெண்டு பேரும் அந்த ஆற்றுக்கு அக்கறைப்படுறாங்க. எலிசாவும் அங்க போயிட்டாரு. இப்போ உண்மையா நிறைய பேரு, கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர், அதுல ஒரு ஐம்பது பேரு இந்த ஆற்றுக்கு இந்த பக்கத்துல நிக்கிறாங்க. யாருமே உள்ள வர்றதுக்கு முயற்சி எடுக்கல. ஏன்னா நிறைய பேருக்கு தைரியம் இல்லை, நிறைய பேருக்கு விசுவாசம் இல்லை. ஆனா இந்த எலிசா மட்டும் ஒரு ஒரு முடிவெடுத்தாரு, எனக்கு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் வேணும்னா நான் நிலையான ஒரு பின்பற்றுதல், நான் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறேன், நான் ஒரு திட்டத்தை எடுத்திருக்கிறேன், என்ன வந்தாலும் நான் அதுல என்னவா இருப்பேன்னா நான் உறுதியா நான் நிற்பேன். இந்த விசுவாசத்துல நான் உறுதியா நிற்பேன். அப்படின்னா இந்த யோர்தானை, யோர்தானுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் வராது. யோர்தான் நதியோட இஸ்ரவேலுடைய எல்லை முடிஞ்சிருச்சு. யோர்தானுக்கு அக்கறைப்பட்டாங்கன்னா அந்நிய நாட்டுக்கு தான் போகணும். திரும்பி இவர் இந்த எலியா யோர்தானை கடக்கிறதுக்கே ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னா, எலிசா யோர்தானை கடக்கிறதுக்கு என்ன வேணும்? அற்புதம் வேணும். ஒருவேளை பார்க்கலன்னா, ஒருவேளை ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கலன்னா நான் திரும்பி எப்படி வருவேன்? இது எதையுமே அவர் நினைக்கல. அவருடைய கண்ணுக்கு முன்னாடி நின்னது ஒன்னே ஒண்ணு, நான் எடுத்த தீர்மானத்துல, நான் எடுத்த விசுவாசத்துல கடைசி வரைக்கும் என்னவா இருப்பேன்னா நான் உறுதியா நான் நிற்பேன். அதுல நான் ஒரு என்ன நடந்தாலும் பரவாயில்ல. இந்த உறுதி வேதம் சொல்லுகிறது, எலியா எடுத்துக்கொள்ளப்படும் போது அவருடைய சரீரத்திலிருந்து விழுந்த அந்த சால்வை எடுத்து அந்த யோர்தானை அடிக்கும் போது அந்த யோர்தான் ரெண்டாக பிரிந்து அவனை ஆச்சரியத்தோட பார்த்தார்கள். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எலியாவினுடைய கடைசி அற்புதம் எலிசாவினுடைய முதல் அற்புதமாய் மாறினது. ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் ரெண்டு மடங்கு அதிசயத்தை செய்ய போறாரு.